Very good morning to all. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது இது பார்ட் த்ரீக்கான வீடியோ. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கேள்விகளுக்கான கேள்வி அண்ட் பதில்கள் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் செட் வீடியோஸ் வந்து பார்க்கல அப்படின்னா வந்து பார்த்துட்டு வாங்க. ஆல்ரெடி நடந்து முடிந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனுடைய கொஷின் பேப்பர் வந்து போட்டிருக்கோம். இது மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர். தொடர்ந்து வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற வீடியோஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோஆப்ரேட்டிவ் புக்ஸ் ரெண்டு புக்ஸ் வந்து கொடுக்குறோம். எம்ஐஎஸ் ஒரு புக்கும் மித்த சப்ஜெக்ட் ஒரு புக்காக வந்து கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பொது அறிவு, தமிழ் எல்லாம் வேணுன்றவங்க ஃபுல் செட் புக்காகவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி சாம்பிள் பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஷின்ஸ்குள்ளார வந்து போகலாம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் வங்கியாக எந்த வங்கி செயல்படுகிறது? மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் வங்கியாக எந்த வங்கி செயல்படுகிறது? மாநில கூட்டுறவு வங்கி. மாநில கூட்டுறவு வங்கி தான் நமக்கு மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய வங்கியாக வந்து செயல்படுது. ஸோ நமக்கு ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் குரூப்லாம் ஃபில்அப் பண்ணுறாங்களா, Tamil Nadu state cooperative bank. So அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு வங்கியாக மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து செயல்பட்டுருக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ரிசர்வ் வங்கி கிராமப்புற கடன் அமைப்பை மறு ஆய்வு செய்வதற்காக டேஸை அமைத்தது. அனைத்திந்திய கிராமப்புற கடன் மறு ஆய்வு கழகம். மறு ஆய்வு கழகம். அனைத்திந்திய கிராமப்புற கடன் மறு ஆய்வு கழகம். குழுன்னு வந்து சொல்லிடக்கூடாது, கழகம். ஸோ இந்த ஆய்வு கழகம் தான் வந்து நமக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ரிசர்வ் வங்கியினுடைய கிராமப்புற கடன் அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு மறு ஆய்வு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட கழகம். So All India Rural Credit Review Committee. இந்த கமிட்டி தான் வந்து நமக்கு மேம்படுத்தப்பட்ட ஒரு கமிட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ரிசர்வ் வங்கியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி வந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆய்வு கழகம். எல்ஏஎம்பிஎஸ் அண்ட் டிஆர்எஃப்இடி டேஸ் இன செயன் மேம்பாட்டிற்காக செயல்படுகிறது அப்படின்னா அட்டவணைப்படுத்தப்பட்ட பழங்குடியினர்களுக்காக இந்த மேம்பாட்டுக்காக இந்த குழு இரண்டுமே வந்து செயல்பட செயல்பட துவங்குனுச்சு. அடுத்தது நபார்டு. நபார்டு டேஸாம் ஆண்டு நிறுவப்பட்டது. நபார்டு டேஸாம் ஆண்டு நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஏடிஎம்மின் விரிவாக்கத்தை எழுதுக. ஏடிஎம்மினுடைய விரிவாக்கம் automatic teller machine. Automated teller machine. Option B automated teller machine. தானியங்கி காசாளர் இயந்திரம். தானியங்கி காசாளர் இயந்திரம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த வேர்டு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ இப்போ ஏடிஎம்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த டீ வந்து என்ன குறிக்குது அப்படின்றது வந்து கேட்கலாம். டைமா, டெல்லரா, இது மாதிரி வந்து கொடுக்கலாம். ஸோ அதில் வந்து கரெக்டான வேர்டு வந்து ஃபுல்லாக படிச்சிட்டோம்னா ஈஸியாக அந்த வேர்டுக்கான மீனிங் வந்து எழுதிடலாம். அடுத்தது பிஐஆர்டியின் விரிவாக்கம். பிஐஆர்டியின் விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா Bankers Institute of Rural Development. Bankers Institute of Rural Development, கிராம அபிவிருத்திக்கான வங்கியாளர்கள் நிறுவனம். ஆப்ஷன் ஏ கிராம அபிவிருத்திக்கான வங்கியாளர்கள் நிறுவனம். ஐசிஏவின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் ஜெனீவாவில் இருக்குது. ஐசிஏவினுடைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் பார்த்திங்கன்னா ஜெனீவா.
ஒரு கடன் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான கால அளவை கொண்டிருந்தால் டேஸ் கடன் என அழைக்கப்படுகிறது. நீண்ட கால கடன். ஒரு கடன் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கால அளவை கொண்டிருந்துச்சு அப்படின்னா அது நீண்ட கால கடன். கோடிடாத காசோலை என்பது திறந்த காசோலை. கோடிடாத காசோலை என்பது திறந்த காசோலை, ஓப்பன் செக்னு சொல்லுவாங்க. ஸோ கோடிடாத மேலே வந்து ஸ்லாஷ் போட்டிருப்பாங்க ரெண்டு. ஸோ அது வந்து நமக்கு அந்த ஸ்லாஷ் போட்டிருந்தது அப்படின்னா ஒரு காசோலையான ஒரு நேம் இருக்குது. அந்த கா நேம் வந்து அந்த இது வந்து கோடு போடாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து திறந்த காசோலை, ஓப்பன் செக் அப்படின்றத சொல்லுவாங்க. உறுதிமொழி குறிப்புகள் டேஸுக்கு உதாரணங்கள். உறுதிமொழி குறிப்புகள் டேஸுக்கு உதாரணங்கள் பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட கருவி. உறுதிமொழி குறிப்புகள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட கருவிக்கு உதாரணமாகுது. என்பிஏ என்பது கடன் நிலுவை. கடன் நிலுவை தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக. என்பிஏங்கிறது கடன் நிலுவை தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக. வங்கியியல் சட்டத்தின்படி ஒரு காசோலையின் ஆயுட்காலம் மூன்று மாதங்கள். வங்கியியல் சட்டத்தின்படி ஒரு காசோலையுடைய ஆயுள் காலம் மூன்று மாதங்கள். மூன்று மாதங்கள் நாட்களில் கேட்டாங்கன்னா தொண்ணூறு நாட்கள்னு எழுதணும். முன்னுரிமைத்துறை கடனிலிருந்து நலிவடைந்த பிரிவினருக்கான வங்கிகளால் வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம். முன்னுரிமைத்துறை கடன்களில் இருந்து நலிவடைந்த பிரிவினருக்காக வங்கிகள் வழங்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம். வங்கியில் வாடிக்கையாளர் வைப்பு தொகை செலுத்தும் போது வாடிக்கையாளருக்கும் வங்கியருக்கும் இடையே உருவாகின்ற ஒப்பந்த உறவு முறை வங்கியர் டு வாடிக்கையாளர். சொத்து வாங்குதல் அல்லது சொத்து விற்றலில் ஈசி என்பதன் பொருள் என்ன? சொத்து வாங்குதல் மற்றும் வித்தலுடைய ஈசி என்பதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூழ்நிலை சான்றிதழ். நகர கூட்டுறவு வங்கிகள் டேஸின் கட்டுப்பாட்டில் உள்ளன. நகர கூட்டுறவு வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் கூட்டுறவுத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. நகர கூட்டுறவு வங்கி ரிசர்வ் வங்கியினுடைய கட்டுப்பாட்டிலையும் கூட்டுறவுத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலையும் செயல்பட்டுருக்கு. கூட்டுறவு வங்கியில் எந்த நிதியை கடன் வழங்கும் நிதியாக பயன்படுத்தக்கூடாது? கூட்டுறவு வங்கியில் எந்த நிதியை கடன் வழங்கும் நிதியாக பயன்படுத்தக்கூடாது? காப்பு நிதியை வந்து கடன் வழங்கும் நிதியாக வந்து பயன்படுத்தக்கூடாது. பின் வருவனவற்றுள் எது விவசாயம் சாராத கடன் கூட்டுறவு சங்கம் மற்றும் வங்கின்னு கேட்டிருக்காங்க. நகர கூட்டுறவு வங்கி. விவசாயம் சாராத கடன் மற்றும் வங்கின்னு பார்த்தீங்கன்னா நகர கூட்டுறவு வங்கி. எதிர்காலத்தில் பயிரிடப் போகும் பயிர்களுக்கான கடன் டேஸ் என அழைக்கப்படும். பயிர்க்கடன். எதிர்காலத்தில் பயிரிடப்படும் பயிர்களுக்கான கடன் வந்து என்ன கடன் பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன். கேசிசியின் விரிவாக்கத்தை எழுதுக. கேசிசினா Kisan credit cards. Kisan credit cards இது எந்த வருடம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டுறவு கணக்கியலின் கடன் பரிவர்த்தனைகள் டேஸ் பக்கத்தில் உள்ள உள்ளிடப்படுகிறது. ரசீது மற்றும் கட்டணம். ரசீது மற்றும் கட்டணம் இரண்டிலும் உள்ளிடப்படுகிறது.
இவற்றில் எது இரட்டைப்பதிவு கணக்கு முறையின் விதிகளுக்கு ஒன்றாகாதது? மேற்கூறிய எதுவும் இல்லை. இரட்டைப்பதிவு புக் கீப்பிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து இதில் மேம்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, செயல்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. நபர் நபர் சார்ந்த நடவடிக்கைகள், சொத்து மற்றும் சொத்துக்கள் சார்ந்த நடவடிக்கைகள், வருவாய் மற்றும் செலவு சார்ந்த நடவடிக்கைகள், இது கொடுத்துருக்கிற எதுவுமே வராது அப்படின்றதான் அதற்கான சரியான விடை. ஆட்களின் குழு அல்லது அமைப்பு அல்லது சங்கம் சார்புடைய கணக்குகளை இவ்வாறு அழைப்பர். சட்டமுறை அமைப்பு கணக்கு. ஆப்ஷன் டி சட்டமுறை அமைப்பு கணக்கு. இருப்புநிலை குறிப்பில் இருப்பு ஒரு வழக்கமான வரிசையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது டேஸ் வரிசை என்று அழைக்கப்படுகிறது. மார்ஷலிங் வரிசை. இருப்புநிலை குறிப்பில் இருப்பு ஒரு வழக்கமான வரிசையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது டேஸ் வரிசை என்று அழைக்கப்படுகிறது. மார்ஷலிங் வரிசை. தளவாடங்கள் பற்றாக்குறைக்கு உருவாக்கப்பட்ட காப்பு டேஸ் காப்பு என்று அழைக்கப்படுகிறது. சட்ட ரீதியற்ற. தளவாடங்கள் பற்றாக்குறைக்கு உருவாக்கப்பட்ட காப்பு டேஸ் காப்பு என்று அழைக்கப்படுகிறது. சட்ட ரீதியற்ற காப்பு. கூட்டுறவு ஆண்டு டேஸாக கருதப்படுகிறது. ஜூலை ஒன்று முதல் ஜூன் முப்பது வரை. ஜூலை ஒன்று முதல் ஜூன் முப்பது வரை கூட்டுறவு ஆண்டாக கருதப்படுகிறது. கூட்டுறவு சங்கத்தில் பராமரிக்கப்படும் இவற்றுள் எது சிறப்பு துணை பேரேடு இல்லை? கூட்டுறவு சங்கத்தில் பராமரிக்கப்படும் எது சிறப்பு துறை பேரேடு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நாட்குறிப்பேடு. ஸோ டே புக்குன்றது சிறப்பு துறை பேரு துணை பேரேடாக வந்து கூட்டுறவு சங்கத்தில் வந்து கிடையாது. அங்கத்தினரின் பங்கு ஒதுக்கீடு, மாற்றுதல் மற்றும் திரும்பப் பெறுதல் ஆகியவற்றை கையாளும் புத்தகம் நுழைவு புத்தகம். அங்கத்தினரின் பங்கு ஒதுக்கீடு, மாற்றுதல் மற்றும் திரும்பப் பெறுதல் ஆகியவைகளை கையாளும் புத்தகம் நுழைவு புத்தகம். சுரங்கத்திலிருந்து பெறும் சொத்துக்கள் டேஸ் சொத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. வீண் சொத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. சுரங்கத்திலிருந்து பெறும் சொத்துக்கள் டேஸ் சொத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. வீண் சொத்துக்கள் என அழைக்கப்படுகின்றன. பேப்பரிங் செலவு டேஸில் சேர்க்கப்படுகிறது. லாபம் மற்றும் நட்டக்கணக்கு. சாரி ரேப்பரிங் செலவு ரேப்பரிங் செலவு டேஸில் சேர்க்கப்படுகிறது. லாபம் மற்றும் நட்டக்கணக்கு. சோதனை தணிக்கை டேஸ் நடத்தப்படும். சோதனை தணிக்கைன்றது இறுதி தணிக்கைக்கு பின் நடத்தப்படும். சோதனை தணிக்கைன்றது இறுதி தணிக்கைக்கு பின் நடத்தப்படும். டேஸ் குழுவின் பரிந்துரையின்படி தணிக்கைத்துறை பிரிக்கப்பட்டது. சந்தானம் குழுவின் பரிந்துரைப்படி தான் தணிக்கைத்துறை பிரிக்கப்பட்டது. டேஸ் குழுவின் பரிந்துரையின்படி தணிக்கைத்துறை பிரிக்கப்பட்டதுன்னா சந்தானம் குழுவினுடைய சந்தாவின் சந்தானம் குழுவினுடைய பரிந்துரையின்படி தணிக்கைத்துறை பிரிக்கப்பட்டது. உறுப்பினர் விண்ணப்ப பதிவு டேஸ் ஆண்டுகளாக சங் சங்கத்தில் தக்க வைக்கப்படுகின்றது. பத்தாண்டுகளாக. உறுப்பினருடைய விண்ணப்ப பதிவு பத்தாண்டுகளாக சங்கத்தில் தக்க வைக்கப்படுகின்றன. இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகளை விட சொத்துக்கள் அதிகமாக இருப்பது டேஸ் என அழைக்கப்படுகிறது. புத்தக லாபம், புக் ப்ராஃபிட், புத்தக லாபம்னு சொல்லுவாங்க. இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகளை விட சொத்துக்கள் அதிகமாக இருப்பது புத்தக லாபம். கூட்டுறவு சங்கத்தில் அனைத்து ரொக்கம் மற்றும் ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகளை பதிவு செய்வது நாட்குறிப்பேடு. கூட்டுறவு சங்கத்தில் அனைத்து ரொக்கம் மற்றும் ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகளை பதிவு செய்வது நாட்குறிப்பேடு. கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசு வழங்கும் இத்தொகை திரும்ப செலுத்த எதிர்பார்க்கப்படுவதில்லை. உதவித்தொகை. இது விற்பனைக்கான வங்கியாக ஒரு வகை சொத்து அல்லது பணமாக மாற்றுவதற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. மிதவை சொத்து. விற்பனைக்காக வாங்கிய ஒரு வகை சொத்து அல்லது பணமாக மாற்றுவதற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மிதவை சொத்து.
வருமானம் மற்றும் செலவுகளை தணிக்கை செய்வது டேஸ் தணிக்கை என்று அழைக்கப்படுகிறது. வருமானம் மற்றும் செலவுகளை தணிக்கை செய்வது டேஸ் தணிக்கை என்று அழைக்கப்படுகிறது. வரி தணிக்கை என அழைக்கப்படுகிறது. பொறுப்பு, நேர்மை மற்றும் கவனிப்பு உணர்வுடன் தன்னை நடத்தும் தணிக்கையாளர் என்பது டேஸ் ஆகும். தொழில்முறை நெறிமுறைகள். தொழில்முறை நெறிமுறைகளாகும். தணிக்கையாளருக்கு டேஸுக்கு உரிமை உண்டு. அவரை பற்றிய கணக்குகளின் புத்தகங்கள் மட்டுமே மேம்படுத்த உரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Only books of accounts that concern him. Auditor has right of lien on அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு தணிக்கையாளருக்கு டேஸுக்கு மட்டுமே உரிமை உண்டுன்னு பார்த்தீங்கன்னா அவரை பற்றிய கணக்குகளை புத்தகத்தை ஆய்வு செய்ய மட்டுமே உரிமை உண்டு. அடுத்து ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இது ஒரு சயின்ஸ் கொஷின்னு. இது வரைக்கும் தொண்ணூறு கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம், முப்பது கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஐம்பது ப்ளஸ் வந்து ஒரு ஒரு எத்தனை கொஷின், நாற்பது கொஷின்ஸ் கிட்ட எக்ஸஸாக வந்து பார்த்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவாக வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தொண்ணூறாவது கேள்வியோடு வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மிச்சம் இருக்கிற கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் செட் கொஷின்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணல அப்படின்னா டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணி கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸாக வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.